மேசராசி அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. மேசராசி நேயர்களா இருந்தாலும் சரி, மேசராசிக்காரர்களுக்காக தங்கையா, சகோதரியா, தாயா, மனைவியா இப்படி எல்லா ரீதியாகவும் மேசராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கக்கூடிய உங்களுக்குமே வணக்கங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏதோ ஒரு நம்பிக்கையில வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு நினைச்சுதான் எல்லாருமே ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். பிரச்சனையில சிக்கி தவிக்கக்கூடியவங்க இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. வாழ்க்கையில பலதையுமே தாண்டி வெற்றி பெறக்கூடியவங்க தான் அதிகம்னு சொல்லலாம். போராடி விழுந்து கிடக்கிறத விட இயல முயற்சி செய்யறது தான் எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் வாழ்க்கையோட சக்கரம் சுழன்றபடி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு வெற்றி பாதையை அடைய முடியும். அந்த வகையில உங்க வாழ்க்கையில நம்பிக்கை வச்சாலே போதும். நாலு பேர் சொல்றாங்கிறதுக்காக எதை எதை யோசிக்கிறதை விட்டுட்டு இந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருக்குது, நீங்க எப்படி எச்சரிக்கையா செயல்படணும், எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். பெரும்பாலுமே மேச ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசினே சொல்லலாம். செவ்வாய் பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னா கந்தவேல் முருகனுடைய அம்சமாவே விளங்கக்கூடியவர். உங்களுக்கு செவ்வாய் பகவான் குலதெய்வ மாதிரின்னு சொல்லலாங்க. மேசராசிக்காரங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், தானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இது இவங்களுக்கு ஒரு இயல்பான விஷயம். இது வரைக்குமே பிரச்சனையில சிக்கி தவிச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது கொஞ்சம் பார்த்து தான் வைப்போமேன்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் நீங்க நம்பிக்கையோட செயல்பட்டாவே போதும், நேர்மறை சிந்தனை இருந்தாவே போதுங்க. எந்த கிரக மாற்றமா இருந்தாலும் உங்களை எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு பிசினஸ் சரியில்லை, சுக்கிரன் இங்கதான் இருக்கிறாங்க அப்படின்னு தேடக்கூடியவங்க தான் அதிகமா இருப்பீங்க. இனி உங்களுக்கு எந்த நேரமா இருந்தாலும் நல்ல நேரம் தான். மனசுல பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டும் வளர்க்க பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னே சொல்லலாம். மேச ராசிக்காரங்க பொதுவாகவே எதுலையுமே முதன்மையா வரக்கூடியவங்களா இருப்பாங்க. எங்க பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்குதோ அங்க இந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. இல்லைன்னா மேசராசிக்காரங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க மேடை ஏறி பேசினா கூட எதிரில் இருக்கக்கூடியவங்க திகைக்கிற அளவுக்கு தான் பேசுவாங்கன்னு சொல்லலாம். நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் மிக தீவிரமா ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு புதிய பரிமாணத்தை கொடுக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். புத்திசாலித்தனமும் அதிகம். ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் பார்க்க தெரியாது. சாமானியர்களோட பழகக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எல்லா இடங்களையும் தலைவனாகக்கூடிய குணமும் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஏர்முனையும் போர்முனையும் சந்திக்கக்கூடிய இடம் தான் இவங்களுக்கு களமாவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தன்மானத்துக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த இடத்துலையும் பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு தன்மானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காசு பணம்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா தனக்கு எந்த வகையிலும் தன்னுடைய சுய கௌரவத்துக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கண்ணுமா கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். வெட்டு பேச்சு எல்லாமே இவங்க கிட்ட கிடையாது. காரியத்திலே கண்ணா இருப்பாங்க. மிகச்சரியா சொன்னா செவ்வாய் பகவான் இவங்களுக்கு அந்த குணத்தை தரக்கூடியவரா இருப்பாரு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை மாதிரியான நட்சத்திரங்கள் இந்த ராசிக்கு உரியதுன்னே சொல்லலாம். அதை விட ரொம்ப முக்கியம், இவங்க ஒரு சுயம்புங்க. யாரோட உதவியை எதிர்பார்த்து நிக்க மாட்டாங்க. தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னுக்கு வரக்கூடியவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களுக்கு இந்த ஒரு அமைப்பு நல்ல அமைப்புன்னே சொல்லலாம். ஏன்னா நீங்க மற்றவங்களுக்கு எல்லாமே உதவி செய்யக்கூடிய ஒரு வகையில தான் செயல்படுவீங்க. உங்களுக்கு மற்றவங்க உதவி நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்காது. நீங்க அதை எதிர்பார்த்து நிக்க மாட்டீங்க. ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்டு நிக்கிறது உங்களுக்கு பிடிக்காத விஷயம். ரொம்ப வைராக்கியம் கொண்டவங்க, வீரம் நிறைஞ்சவங்க, விவேகமானவங்க, செயல்களில் வேகம் கொண்டவங்களும் நீங்க தான்.
இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நீங்க செஞ்சாலே நல்ல மாற்றம் உண்டாகும். அப்படி எதுன்னு பாத்தீங்கன்னா, மேஷம் சொன்னா கிடாய் ஆடு. கிடாய் ஆடும் நவகிரகங்கள செவ்வாய் பகவானுக்குரிய விலங்கு. செவ்வாய் பகவான் போர் கிரகம். அதனால நீங்க செவ்வாய் பகவானுடைய அம்சமாக தான் இருப்பீங்க. உஷ்ண உடலை பெற்றிருக்க கூடியவங்க. மேஷராசிக்காரங்க பல யோகம் நல்ல பலனை தொடர்ந்து பெறணும்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யறது நல்லது. வாரம் வாரம் வழிபாடு செய்ய முடியலனாலுமே மாதத்துல ஒரு செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய விசேஷ தினம் சொல்லக்கூடிய கிருத்திகை சஷ்டி தினங்கள்ல வழிபாடு செய்ய பாருங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவி செய்யறது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். தாய் தந்தையரை கூடவே நீங்க வச்சு பாதுகாக்கிற பாதுகாக்கிறப்ப உங்க வாழ்க்கையில நல்ல பலன் தான். கட்டிய வாழ்க்கை துணையை கண்கலங்காம வச்சு பார்த்துக்கிட்டா பொருளாதாரம் மேன்மையடையும். ரத்த தானம் செய்யறதன் மூலமா செவ்வாய் பகவானுடைய நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அசைவ உணவு சாப்பிடக்கூடியவங்களா இருந்தா எந்த காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமை நாட்கள் நீங்க சாப்பிடக்கூடாது. பைரவரோட வாகனமான நாய்களுக்கு நீங்க உணவளிக்கிறது ஒரு பைரவருடைய ஆசை கிடைக்கும். செவ்வாய் பகவானுக்குரிய தலமா இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஸ்ரீ வைத்தியநாதர் தையல் நாயகி அம்பாளை வழிபாடு செய்யறது மேஷராசிக்காரங்களுக்கு எந்த நாளுமே ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. இனி மேஷராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, ஏழரை சனியோட தொடக்கத்துல இருக்கிறமேனு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த ஏழரை சனி காலத்துலதான் வீடு மனை சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். மனசுல மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நேர்மறை சிந்தனை. கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் சரி, நேர்மறையான சிந்தனை, நீதி நேர்மை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை, இது ஒண்ணு மட்டும் நீங்க உங்க வாழ்க்கை முழுவதும் இந்த காலம் கொண்டு வந்தீங்கன்னாவே போதும், சனி பகவானுடைய பூரண அருளாசை பெற முடியும். சனி பகவான் யாரா இருந்தாலுமே கடின உழைப்பை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பார். அதனால கடின உழைப்பு கொடுத்துட்டா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. இனி காலகாலத்துக்கு கல்யாணம் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட கல்யாண யோகம் தேடி வரக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்க நீ நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் புதிதாக திருமணம் ஆகிருக்கக்கூடியவங்களுக்குமே வாரிசு வரக்கூடிய யோகமும் உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். மேஷராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே முன்னேற்றம் தரக்கூடிய நாட்கள் தான். புதிய புதிய முடிவு எல்லாமே எடுக்க போறீங்க. புது வேலைக்கு முயற்சி செய்யணும்னு ஆசைப்பட்டா கூட தாராளமா செய்யலாம். புதுசா வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்கி மகிழ போறீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம். இது வரைக்குமே ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால குடும்ப வாழ்க்கையில இருந்திருக்க முடியாதுன்னு சொல்லலாம். சின்ன சின்ன சண்டை சமாதானங்கள் இருக்கத்தான் செஞ்சிருக்கோம். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஏன்னா வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சு நடக்க ஆரம்பிப்பாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கெட்ட பேர் நீங்குங்க. வியாபாரம் தொழில் எதுவா இருந்தாலும் திறமையை மட்டும் வெளிப்படுத்த தயங்காதீங்க. திறமைக்குண்டான நிச்சய பலன் உண்டு. குடும்பத்துல இது வரைக்கும் நீங்க சந்திச்ச பிரச்சனை எல்லாமே நல்ல முடிவு ஏற்படும். ஆனா பேச்சில மட்டும் கவனமா இருந்துக்கணும். சிக்கலான சூழ்நிலை உங்க பேச்சுனாலதான் ஏற்படும்னு சொல்லலாம். சாதுரியமா திறமையா செயல்பட்டீங்கன்னா எந்த சிக்கலா இருந்தாலும் சுலபமா சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல கூடவே உங்களால முடிஞ்சதை ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. ஒரு நூறு இருநூறு செலவு செய்யக்கூடிய இடத்துல ஒரு பத்து இருபதாவது உங்களால முடிஞ்சவங்களுக்கு நீங்க ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யறது ஒரு அற்புதமான பலனை இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நெருக்கடியான நேரம் எவ்வளவோ கடந்து வந்துட்டீங்க. உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே உங்களை உதாசீனப்படுத்திருப்பாங்க. இனி அப்படி இல்லை. யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாமே உங்க உயர்ந்து பார்க்க போறாங்கன்னு சொல்லலாம். மனசுல இருந்துட்டு வந்த சஞ்சலம் மனநிலைமை மாறும். தர்ம சிந்தனை உண்டாகும். பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பா நடக்கும். பழைய பாக்கி இருந்தா கூட வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு வேலையே உண்டு. சக ஊழியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்குமே ஒத்துழைப்பு தந்திருக்க மாட்டாங்க. நீங்க மற்றவங்ககிட்ட உழைப்பை எதிர்பார்த்திருந்தாலும் அது கிடைச்சிருக்காது, ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கும். ஆனா இனி நீங்க கேட்காமலே உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல நிலவிட்டு வந்த பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பம் நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வி மேல அக்கறை உண்டாகும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இன்னைக்கு இருக்க போறாங்க. பெண்களுக்கு பண தேவை இருந்தா அது பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவா தாங்க இருக்குதுங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருமானம் போதுமான அளவுக்கு இருக்கும். பண பற்றாக்குறைங்கிறது இல்லை. ஏன்னா செவ்வாயோட நிலைமை அப்படி. செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி. நீங்க முயற்சி கொடுக்கறது மட்டும்தான் வேணும். விரய ஸ்தானத்துல சூரியனும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறதால உடல் நலன்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்கனவே உங்களுக்கு உஷ்ண உடல் வாகுதான். இந்த நேரத்துல இன்னுமே கொஞ்சம் உஷ்ண உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உடல்ல நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்கும். கன்னி பெண்களா இருந்தா இந்த நேரம் வரன் தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் உடனடியா தீராது. ஆனா படிப்படியா தீர்ந்து மனதுல நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் ஒரு உற்சாகமா செயல்பட்டீங்கன்னா போதும், உங்க திறமையை வெளிப்படுத்தினீங்கன்னா போதும், கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். பதவி உயர்வாக இந்த நேரம் கண்டிப்பா கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல மாசமா ஒரு தற்காலிக பணியிலே இருந்துட்டு வந்தவங்களுக்கு கூட, மன வருத்தத்தோடு இருந்துட்டு வந்தவங்களுக்கு கூட பணி நிரந்தரமாக கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்தை பத்தின ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது இல்லையா, அதுவுமே விலகும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சனி, சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று பேரோட கூட்டணி உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உற்பத்திங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கூட்டாளிகள் விஷயத்திலையும் வங்கியோட ஆதரவு விஷயத்திலும் இந்த நேரம் துணை நிற்குன்னு சொல்லலாம். புதிய முதலீடுகள் மட்டும் கொஞ்சம் அளவோடு இறங்க பாருங்க. எந்த முயற்சியா இருந்தாலும் இந்த நேரம் சாதகமான பலன் தான். அதுலயுமே கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். தன்னிகரற்ற அழகு கவர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய புதன் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறதால வருமான வாய்ப்பு, அதிக முயற்சி இது எல்லாமே உங்களால இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மங்காத புகழ் இந்த நேரம் கிடைக்கும்னு சொல்லலாம். வாழ்க்கையோட வசதி, புதிய வாகன வசதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இனி உங்களுடைய ஆதிக்கம் தானே சொல்லலாம். உங்க சாணக்கியத்தனத்தால இனி எல்லாமே நீங்க சாதிக்க போறீங்க. நல்ல எதிர்காலத்துக்கு அஸ்திவாரம் போட போறீங்கன்னு சொல்லலாம். அரசாங்க பதவி ஒண்ணு கிடைக்கிறதுக்கு இந்த நேரம் கூடி வந்திருக்குது. கொஞ்சம் நீங்க திட்டமிட்டு செயல்பட பாருங்க, சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு வித்யாகாரகன் சாதகமாக தான் அமைஞ்சிருக்கிறாரு. நல்ல முன்னேற்றம் உண்டு, எந்த தடையுமே இல்லை. பாடங்கள்ல குழப்பம் இல்லாம ஒரு ஆர்வத்தோட ஈடுபடுங்க. உங்க விருப்பம் போல நல்ல மாற்றம், விருப்பம் போல இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான காலம். உழைப்புக்கேற்ற விளைச்சல் உண்டு. கால்நடை மூலமா அபிவிருத்தி உண்டாகும். சூரியன் சாதகம் இல்லாதனால கொஞ்சம் உங்களுக்கு பெரிய அளவுல லாபம் பார்க்க முடியாது. ஆனா நல்ல மாற்றம் தான். பெண்களுக்கு இந்த நேரம் மகிழ்ச்சியான மாதம். பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. சரும சம்பந்தமான உபாதை கொஞ்சம் உண்டு. வேலைக்கு வெளியே போகிறவங்களா இருந்தா பணிச்சுமை கொஞ்சம் உண்டு. ஆனா மனசுக்கு நிம்மதி உண்டாகுன்னே சொல்லலாம். ஆரோக்கிய குறைபாடு கொஞ்சம் வந்து போகும். இதுல மட்டும் கவனமா இருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.